Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேஷா கிச்சனில் உங்களுக்காக நான் சமைக்க போகிறது ஒரு அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு meen. இது மார்க்கெட்டுகளில் எப்போவாவது ஒரு நாள் தான் கிடைக்கும். இந்த meen நல்ல டேஸ்டான meen. இதை எப்படி சமைக்கிறதுன்னா இன்று இன்றைய வீடியோ. இந்த மீனுக்கு பேர் thalapattu meen. Meen சமைக்கிறதுக்கு எப்போவும் மண் பாத்திரம் உகந்தது, டேஸ்ட் மாறாமல் இருக்கும். நான் அதால் மண் பாத்திரம் எடுத்திருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நீங்கள் நார்மலாக பாவிக்கிற எந்த ஆயில் வேணுமானாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நல்லெண்ணெய் இன்னும் பெட்டர். நான் அதில் ஒரு பிடி அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கிறேன். அது கூட மூன்று உள்ளிப்பல் உள்ளிப்பல் நறுக்கி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் சீரகம், சின்ன சீரகம் சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் வதங்கி வரும்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதோட சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா வதங்கினதும் இது கூட கறி பவுடர், நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கறி பவுடர் எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கறி பவுடரை சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து அந்த கறி பவுடரை பச்சை வாசனை போகும் வரைக்கும் நீங்கள் ஒருக்கா அந்த எண்ணெயிலே புரட்டி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி, புளியை க கரைச்சி பழப்புளி கரைச்சி எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு புளியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அது கொதிக்கும் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கழுவி வச்சிருக்கிற மீனை இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க. மீனை ஒவ்வொன்றாக அடுக்கி கொள்ளுங்க சட்டியில். அடுக்கினதுக்கு அப்புறம் இந்த புளி தண்ணியில் இந்த meen கொஞ்ச நேரம் அவியும் வரைக்கும் கரண்டியாலேயோ இல்லையா அல்லது அகப்பையாலேயோ கிண்டி விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக பால், ரெண்டாம் பால், தேங்காய் பால் ரெண் ரெண்டாம் தரம் எடுத்த பாலை விட்டு கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிக்க கொதிக்கிறதுக்கு மூடி விடுங்க. கறி நன்றாக கொதிச்சிருக்கும். இப்போ நாங்கள் திறந்து அகப்பையால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு, உண்மையில் meen கறிக்கு அகப்பை போடக்கூடாது. இப்போவும் நாங்கள் இப்போ இந்த அடுப்பு சுடுறபடி எனக்கு விறகு அடுப்புன்றபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால நான் அகப்பையால் கிண்டுறேன். உங்களுக்கு முடிஞ்சால் கேஸில் நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் நீங்கள் துணியால், நான் முதல் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருக்கேன், அந்த துணியால் அப்படியே எடுத்து ரெண்டு தரம் தூக்கி ஆட்டி விடுங்க கறியை. இப்போ கறி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு முதல் பாலை விட்டுட்டு திருப்பி ஒருக்கா மூடி விட்டுங்க. மூடி விட்டுட்டு அது அவிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி கருவேப்பிலையை சேர்த்து இறக்கிக்கொள்ளுங்க. சூப்பரான கறி. உங்களுக்கு விரும்பின என்ன சாப்பாட்டோடையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். புட்டு, இடியப்பம், தோசைக்கு பொருத்தமானது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.